அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் ஏழு. தன் தம்பியின் கைபேசிற்கு அழைத்த தேவகாந்தன் உடனே அறைக்கு வருமாறு கூறினான். அடுத்த இரு நொடிகளிலே என்னவோ ஏதோ என்று பதறி அடித்து கொண்டு வர, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்கிட்ட பேசிட்டு போன பொண்ணு யாரு? நல்லா தெரிஞ்ச பொண்ணு மாதிரியே பேசினையே, கூட இருந்த அந்த பர்சன் யாரு என்று மனதில் தோன்றிய கேள்விகளெல்லாம் கேட்க, எதுக்கு அந்த பொண்ணை அண்ணன் இவ்வளோ டீட்டெயிலாக விசாரிக்கிறாரு? யோசனையோடு நிற்கவே அவரின் கவனத்தை கொண்டு வர டேபிளில் மீது தட்டினான். சாரினே, நான் என்ன கேட்டா நீ என்னத்தை யோசிக்கிற? நம்ம விமலாவை காலேஜில் ட்ராப் பண்ண போகும்போது தான் இந்த பொண்ணை அடிக்கடி பார்ப்பேன். இவங்க தங்கச்சியை ட்ராப் பண்ண வருவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக நாங்கள் பார்க்கவே இல்லை, அதனால தான் ஏதோ ஆர்வத்தில் பேசிட்டேன் என்று மன்னிப்பு வேண்டும் விதமாக கூற, கூட வந்த அந்த பர்சன் யாரு? அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பையன்னு சொன்னாங்க என்க ஏனோ கேட்டவனுக்கு அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னாச்சு அண்ணா? நத்திங். நான் சொல்ற வரைக்கும் அவங்க கம்பெனிக்கு எதுவும் போகக்கூடாது, சரியா? போ என்க சரியென கூறி வெளியேறினான். இரவு நேரம் ஹாலில் அமர்ந்திருந்த ஆதுரி இன்று கண்ட தேவகாந்தனை பற்றித்தான் யோசித்தாள். முதலில் சரி என்று கூறியவன் பின் தான் சம்மதம் என்றதும் யோசிக்க வேண்டும் என்று ஏன் கூறினான்? ஒருவேளை தான் சம்மந்தம் கூறுவேன் என்பதை எதிர்பார்த்திருக்காமல் இருந்திருப்பானோ? நிராகரித்தால் அவனுக்குமே லாஸ் தானே? யோசனையோடு இருக்கவே அவளின் முன்னே வந்து அமர்ந்தார் தந்தை திருக்குமரன். என்னம்மா என்ன யோசிக்கிற? சொல்றேன்ப்பா, நீங்க போன விஷயம் என்னாச்சு? எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு? உயிர் சேதாரம் எதுவும் இல்லையே டெக்ஸ்டைல்ல? பவர் சப்ளைனால வந்த பிரச்சனைன்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க. ஆளுங்க இல்லாத நேரம் தானம்மா, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. கீழே உள்ள ஃப்ளோர் மொத்தமும் ப்ராடக்ட் எல்லாம் போச்சுமா. சரி விடுங்கப்பா, இன்சூரன்ஸில் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஆமாம், நாளைக்கு அதுக்கான ப்ராசஸ் தாம்மா நான் பார்க்க போகிறேன். ஆமாம், நீ இன்னைக்கு போனது என்னாச்சு அதை சொல்லுமா. கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டியா என்க அவளோ இல்லை என தலையசைத்தாள். ஏம்மா என்னாச்சு என்றதும் என்று தாங்கள் பேசிய அனைத்தையுமே கூறினாள். என்னது அவ்வளோ ரேட்டா? இது அதிகமாக இருக்கேம்மா. அப்படி இருந்து நீ சரின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா? எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியலையேம்மா. ஒன் வீக் பார்க்கலாம்ப்பா, சரிப்பட்டு வரலைன்னா வேற இடம் பார்த்துக்கலாம் நம்ம என்க இவ்வளோ விலை கூறிய போதும் திருக்குமரனுக்கும் அதுவே சரி எனப்பட்டது. சரிம்மா, இந்த வீக் லாஸ்ட் உனக்கு நிச்சய தேதி குறிச்சிருக்கோம்ல, நீ அதுக்கு மட்டும் இப்போதைக்கு கான்சென்ட்ரேட் பண்ணு. முக்கியமான தருணமா இது உன் வாழ்க்கையில. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எப்படிப்பா நீங்கள் தான் மூணு மாசத்துல கல்யாணம்னு சொல்லி அவசரப்படுத்துறீங்க என்ன?
இப்பவே நமக்கு ஏதோ நேரம் சரியில்லாத மாதிரி இருக்குமா. மூணு மாசத்துக்கு அப்புறம் உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா எங்களால தாங்க முடியாதுமா. அதனால தான் சொல்றேன், பிஸ்னஸ்ல எவ்வளோ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். அதனால நாளையிலேருந்து உனக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ற வழியை பாரு. ஓகே? சரிப்பா. எங்கே வச்சு பிளான் பண்ணியிருக்கீங்க? இன்விடேஷன் ஒர்க் எல்லாம் அவசரமாக நடைபெற போகிறது என்பதால் சிம்பிளாக வைக்க நினைக்கிறார்களோ என்ற எண்ணத்தில் கேட்டார். அதெல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டோமா, உங்க அம்மா ஹேண்டில் பண்ணிப்ப அந்த பொறுப்பெல்லாம். நாளைக்கு இன்விடேஷன் வீட்டுக்கு வந்துடும். கல்யாணத்துக்கு யாருமே அங்கே வர முடியாது. ஸோ இங்கே நிச்சயதார்த்தம் வரவேற்பு ரெண்டுமே இருக்கு. ஓகேப்பா, அப்போ நான் ரிசப்ஷனுக்கு எல்லாருமே இன்வைட் பண்ணிடுறேன். இப்போ நிச்சயத்துக்கெல்லாம் வேண்டாம். எங்க? நோ நோ அதெல்லாம் முடியாது. என் பொண்ணோட ஃபங்க்ஷன் எல்லாருமே பிரமிக்க வைக்கணும். நாளைக்கே உனக்கு தெரிஞ்சவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நீ இன்வைட் பண்ண ஆரம்பிச்சிரு என்றதும் சரி என கேட்டுக்கொண்டாள். அந்த வாரம் முழுவதும் அவர்களுக்கு நிலத்தின் காலினை பதிக்க முடியாத அளவுக்கு ஓடிக்கொண்டே இருப்பது போல்தான் இருந்தது. ஆதுரி துருபதன் இருவருக்குமே நிச்சய தேதி குறிக்கப்பட்டிருக்க அதற்கான அழைப்புதல் அனைவருக்கும் செல்ல ஆரம்பித்தது. தொழில் வட்டாரத்தில் அனைவருக்கும் அழைப்பு விடுக்க தியாகராஜனின் வீட்டிற்கும் அழைப்பு வந்தது. அதுவும் திருக்குமரனே நேரிலே வந்து அழைப்புதல் கொடுக்க இன்பமாக வரவேற்றார் அவரின் குடும்பத்தார். அந்த நொடி வேலன் தேவகாந்தன் இருவருமே அலுவலகத்தில் இருக்க விமலாவும் கல்லூரி சென்றிருந்தாள். வீட்டில் பெரியவர்கள் மட்டுமே இருந்தனர். கல்யாண மாப்பிள்ள ஊர் பக்கம் வச்சிருக்கிறதால இப்போ இதுக்கு கண்டிப்பா நீங்க எல்லாம் வந்துடணும் என்க. அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு. தொழில் எல்லாம் எப்படி போகுது திருக்குமரா என்றதும் இவர்களோட கான்ட்ராக்ட் முடிந்தது, அடுத்து இன்னும் அனுமதி தரவில்லையே என்பதை நினைத்தார். உங்க பையன் கையில தான் சார் இருக்கு. என்ன சொல்றீங்க குமரன் என்க நடந்த அனைத்தையும் அப்படியே கூறினார். ஓ ஷெட், நான் என் பையன் கிட்ட இப்பவே பேசுறேன். நீங்க நிச்சயத்தை நல்லபடியா முடிங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும் என்றதும் நேரமில்லை என்பதால் அவர் சொல்லிக்கொண்டு கிளம்பினார். அந்த அழைப்புதல் அப்படியே சோஃபாவின் மீதிருந்த டேபிளில் இருந்தது. அன்றைய இரவு மகன் வந்ததும் கூறலாம் என்று நினைக்க தேவகாந்தன் வந்தால்தானே. காத்திருந்து ஏமாற்றம் கொண்டவரோ மறுநாள் சிறியவனிடம் கேட்க, அப்பா அண்ணன் நான் சொல்ற வரைக்கும் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, என்னன்னு தெரியல, ஏதோ பிளான்ல இருக்கிற மாதிரியே இருக்குப்பா இந்த விஷயத்துல என்க. என்னடா சொல்ற? ம், நான் ஏதாவது இதுக்கு மேல கேட்டா என் கழுத்தை தலை தாங்குமானே தெரியலப்பா என்றவனோ எதற்கும் வாசலை ஒரு புறம் பார்த்துவிட்டு, பையனை பெத்து வைக்க சொன்னா ரத்த காட்டேரிய பெத்து வச்சிருக்கீங்க நீங்க, கொஞ்சம் கொஞ்சமா என் ரத்தத்தை உரியிறாம்பா அண்ணங்கிற பேர்ல என்றான். இதை கூறுவதற்கு கூட இளையவன் பயப்பட மூத்தவனை வைத்து என்ன செய்ய முடியும்? முழு பொறுப்பையும் நீயே பார்த்துக்கொள் என்று கூறியது ஆபத்தோ என்று முதல் முறையாக உணர்ந்தார். சரிப்பா, நான் கிளம்புறேன் என்ற வேலன் அங்கிருந்து கிளம்ப வேகமோடு வந்த விமலா தன்னை கல்லூரியில் விடுமாறு கூறவே சரி என்று அழைத்துச் சென்றான். நேரங்களும் நாட்களும் கடக்க துரு ஆதுரி இருவருமே அலுவலக வேலையை விட்டுவிட்டு தங்களுக்கான வேலைகளை பார்த்தனர். உடை ஆபரணம் எடுப்பது, நண்பர்களை அழைப்பது என்று பம்பரமாக சுழன்று கொண்டு இருந்தனர். அழைப்புதல் கொடுக்கும் போதே தோழிகளோ கிண்டல் செய்ய ஆரம்பித்தனர். எனக்கு தெரியும் ஃபியூச்சர்ல இப்படி நடக்கும்னு, அதே மாதிரியே நடந்துடுச்சு. அப்போ அப்பவே நீங்க லவ் பண்ணீங்களா? கிண்டலாக தோழி கேட்க, ஹே அப்படிலாம் இல்லடி, இது அரேஞ்ச் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் எல்லாம் இல்லை என்க. ஆகா ஆகா நம்பிட்டோம்ப்பா, நானு முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே என்றதும் வேறு வழியின்றி தன் வெக்கத்தை வெளியிட்டனர். இதோ அதோ என்று சென்று ஒரு வழியாக அன்றைய நாளும் வந்துவிட கிராமத்திலிருந்து துருவின் வீட்டாரும் சில சொந்தங்களும் வந்திருந்தனர். அனைவரும் விழா நடக்க போற ஹோட்டலில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடு முன்னே செய்திருந்தனர். அனைவரும் தயாராக கொடுத்த பணத்திற்கு திருப்திகரமாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஏற்பாடு செய்திருந்தனர். கண்டதுமே அவர்களின் ஏற்பாடு அனைவருக்கும் பிடித்திருந்தது. துரு ஆதுரி இருவருமே தயாராகி முடிக்க நேரமும் வந்துவிட்டது. தனித்தனியாக சில போட்டோ ஷூட்டும் எடுத்தனர். பின் அனைவரும் வருகை புரிய இன்முகமாக வரவேற்றனர். இரு குடும்பத்தாரும் ஒன்றாக நின்று டெக்கரேஷன் செய்து வட்ட வடிவ டேபிளில் மேஜைகள் இருக்க வந்தவர்கள் அனைவரும் அமர்ந்து கொள்ள தோதுவாக இருந்தது. பிசினஸ்மேன்களும் வந்திருக்க தொழில் பற்றியும் பேசிக்கொண்டனர். ஒரு பெண் முன்னே வந்து நின்று விழாவினை தொடங்க வைத்தாள். முதலில் கோட் ஷூட் உடையோடு துருபதன் வந்து மேடையில் ஏறி நிற்க அவனுக்கு பின்னே ஹார்ட்டின் ஷேப்பால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து விளக்கொளி முழுவதும் அமர்ந்து ஒரு இடத்திலிருந்து மெல்லிய வெளிச்சம் தோன்றி அப்படியே அது அந்த அறை முழுவதும் பரவியது. வெளிச்சத்தை கொண்டு வரும் தேவதையாக அங்கே லெஹங்கா உடை அணிந்து வந்தாள் ஆதுரி. அவள் அறியாது வெக்கம் சூடிக்கொள்ளவே அருகிலிருந்த அவளின் தங்கை தோழிகளை பற்றி கொண்டாள். மேடைக்கு அருகே வரும்போது துருபதன் சென்று தன் கரங்களை நீட்ட பிடித்து கொண்டாள் ஆதுரி. பின் இருவரும் மேடையில் ஏறி நிற்க அவர்களை அறிமுகப்படுத்தி நிச்சயம் இரு வீட்டாரின் குடும்பமும் முன்னே வந்து நின்றது. அவர்களின் முன்னிலையில் நிச்சய பத்திரிகையும் வாசித்து முடிக்க மோதிரமும் மாற்றிக்கொண்டனர். இருவரும் சேர்ந்தே ஒன்றாக ஒரே போல் எடுத்த டைமண்ட் மோதிரத்தை மாற்றிக்கொள்ள அங்கே பலத்த கைத்தட்டல் தான். ரெண்டு பேருமே நல்ல ஜோடியா இருக்காங்கங்களா என்றுதான் வந்தவர்கள் அனைவரும் புகழ்ந்து பேசினர். பின் அவர்களுக்காகவே இரண்டடுக்கு கேக் கொண்டு வந்து வைக்க ஒன்றாக கரம் பற்றி ஆனந்தமாய் வெட்டி பகிர்ந்து கொண்டனர். வந்தவர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து கூறி சென்று கொண்டே இருக்க இனிதே நிச்சயம் அவர்களின் விருப்பப்படி முடிந்தது. பின் சில போட்டோஸ், ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்க ஆரம்பித்தனர். பெற்றவர்கள் இருவருக்குமே மனம் நிறைந்த உணர்வு. இன்பமாக வந்தவர்களை அனுப்பி வைத்தனர். அன்றைய நாள் அப்படியே சந்தோஷமாக முடிந்துவிட்டது. இவர்களின் இந்த நிச்சய போட்டோ செய்தித்தாளிலும் ஊடகங்களிலும் பரவ அலுவலகத்தில் விண்டோ வழியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் தேவகாந்தன். அவனின் முன்னே டேபிளின் மீது அவர்களின் நிச்சயம் நடந்த வீடியோ தான் மடிக்கணினியில் பிளே ஆகியிருக்க விஷம சிரிப்பு ஒன்று சிரித்தான். அவனின் மோகமோ இப்போது மற்ற அனைத்தையும் விட்டு அவளின் மீது பாய ஆரம்பித்ததன் அறிகுறியே இந்த சிரிப்பு. இதனை மற்றவர்கள் அறிய வரும் நொடி என்ன ஆகும்? நன்றி.